ஏன் இவ்வளவு பெரிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும் நம்மளை ஆண்டவர் உபவாசிக்க வைக்காம இல்லை, உபவாசிக்க வச்சிருந்தாரு. எதுக்குன்னு தெரியுமா? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமில்ல, தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தைனாலும் பிழைப்பான். இன்னைக்கு இதை வேற நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, உபவாசம்லாம் எதுக்கு? இயேசுவே எல்லாம் சுமந்து தீர்த்துட்டாரு, இயேசுவே எல்லாம் முடிச்சிட்டாரு, எதுக்கு உபவாசம், எதுக்கு கண் விழிப்பின் ஜெபம், எதுக்கு பாடுகள்? இயேசு எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தாரு. சரி, நீ வேலைக்கு போகாத, சம்பளம் வாங்காத, சாப்பிடாத, சமையல் செய்யாத, எல்லாவற்றையும் இயேசு சுமந்துக்கிட்டாரு. முடியுமா ஒரு மனுஷனால? தப்பு தப்பா இன்னைக்கு வளர்ந்ததெல்லாம் எடுத்துக்கிட்டு, பைபிளை எடுத்துக்கிட்டு இயேசு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டா நம்ம எதுக்கு ஏத்துக்கணும்? ஏங்க, இயேசு எல்லாமே ஏத்துக்கிட்டான்னு நல்லா விசுவாசிக்கிறவங்க, உபவாசம் இல்லாதவங்க, ஜெபம் சரியா பண்ணாதவங்க, கண் விழிப்பின் ஜெபம் இல்லாதவங்க இன்னொன்னும் செய்யலாங்க. காலை கடனை கூட முடிக்காம அப்படியே உட்காந்துடணும். ஏன்னா இயேசு எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டார்ல. இயேசு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டான்னு தெரிஞ்ச பிறகுதானுங்க அப்போஸ்தலர்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தாருங்க. இயேசு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டான்னு தெரிஞ்ச பிறகுதானே அப்போஸ்தலர்கள் இரவு முழுவதும் ஜெபிச்சாங்க. இயேசு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு தானுங்க இயேசுவின் நாமத்தின் நிமித்தமாக வருகிற பாடுகளை சகித்தாங்க, துன்பங்களை சகித்தாங்க. ஏன்? இந்த சரீரம் எதையாவது ஒன்றை செஞ்சாதான் இதற்குரிய தீர்ப்பை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இயேசு நம்முடைய வாழ்க்கையில வருவதற்கு முன்னாடி நாம் செய்த எல்லா செயலும் அனித்தியமான செயலாய் போய்விட்டது. இனி இயேசுதான் என்னுடைய மறைமுகத்தையும் அந்தரங்கத்தில் இருக்க பாவத்தை நீக்கினார்ங்கிற அடையாளம் தான் நாம் நிற்கிறோம். இதுல என்ன பாடு வருதோ, எத்தனை உபவாசம் வருதோ, எத்தனை கண்விழிப்பு வருதோ, இதற்கெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? பரிசு வைத்திருக்கிறார்.